இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடி படத்துல இருந்து ட்ரைலரை வந்து படக்குழு வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அது வந்து என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா நடிகர் விஜய் சேதுபதி அவர்களோட நடிப்புல maharaja அப்படிங்கிற ஒரு படம் உருவாயிருக்கு. இந்த படத்தை வந்து படக்குழு ரிலீஸ் பண்ண போறாங்க. அது என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடி படத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா, டைரக்டர் நாக் அஸ்வின் இயக்கத்துல நடிகர் பிரபாஸ் அவர்கள் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. கமலஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன் போன்ற பயங்கரமான ஒரு மாஸ் ஹீரோக்கெல்லாம் இந்த படத்துல வந்து இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில இப்போ ஒரு புதிய போஸ்டரை வந்து படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டர்ல இந்த மாதம் பத்தாம் தேதி ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. ரெண்டாவதா maharaja படத்தோட அப்டேட் தான் பார்க்க போறோம். இந்த படத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா, குரங்கு பொம்மை படங்களை இயக்கிய நிதிலன் சாமிநாதனோட டிரெக்ஷன்ல நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நடிக்கிறாங்க. இந்த படம் விஜய் சேதுபதி அவர்களோட ஐம்பதாவது படமா இருக்க போகுது. இந்த படத்தை சுதன் சுந்தர் மற்றும் ஜெகதீஷ் இணைஞ்சுதான் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில கவனம் பெற்றிருந்தது. இப்ப படக்குழு வந்து ஒரு போஸ்டர் வெளியிட்டு இருக்காங்க. அந்த போஸ்டர்ல இந்த மாதம் பதினாலாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து படக்குழு வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமான புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.